ஆனால் கபிலரோடு திணறி கிடப்பது பரம்பு மக்கள் தான். அறுபதாங்கோழிக்காக அவர்கள் இப்போது காடு எங்கும் அலைந்து கொண்டிருக்கின்றனர். பாரியின் குடும்பம் உள்பட ஆசைப்பட்டது பாரி என்பதால் அதை நிறைவேற்றுவதை கடமையாகவே எல்லோருக்கும் கருதுகின்றனர். அறுபதாங்கோழி காட்டின் அதிசயங்களில் ஒன்று. கோழியைப் போல உடலும் சேவலைப் போல வாலும் கொண்டிருக்கும். வன்மையாக வாங்குவ கருவால் போல் வாலின் இறகுகள் சிலிர்த்து நிற்கும். அதுதான் 60 நாட்களுக்கு ஒரு முறைதான் முட்டையிடும். அன்னப்பறவை சாவதற்கு முன் ஒரே ஒரு முறை பெருங்கடல் எழுப்பி கூவிட்டு செத்து போவதைப் போலதான் இதுவும். சாவதற்கு முன் பகற்பொழுதில் சேவல் போல் பெருங்குரல் எடுத்து கூவிட்டு செத்து போகும். அந்த ஓசைதான் அதை அறுபதாங்கோழி என்று அடையாளப்படுத்துவது. ஓசை வந்த பகுதியில் தேடினாலும் ஏதேனும் ஒரு இரண்டு இண்டு இடுக்குக்குள் செத்து கிடக்கும். அறுபதாங்கோழியதான் முருகன் தனது கொடியில் வைத்திருந்தான். முன்புறம் கோழி போன்றும் பின்புறம் சேவல் போன்றும் அது காட்சியளித்தது. அது முருகனின் மாய வித்தை என பின்னால் வந்தவர்கள் சொல்லிக் கொண்டிருந்த போது எவ்வைதான் ஒரு நாள் அறுபதாங்கோழியை கண்டறிந்தான். முருகன் கொடியாக வைத்திருப்பது இதுதான் என்பது அவன் சொல்லிதான் மற்றவர்களுக்கு தெரியும். அந்த கோழியின் பெரும் அதிசயம் என்ன என்றால் அது கழிவில் இருந்துதான் தீப்புல் முளைக்கும். அதன் கரியின் சுவைக்கு ஈடு இணை இல்லை. முருகனிடம் இருக்கும் ஒன்றின் சுவையை பற்றி தனித்து சொல்ல வேண்டியே இல்லை. 60 நாட்களுக்கு ஒரு முறை முட்டையிடும் அது காட்டுக்குள் எந்த விலங்கின் உணவாக மாறினாலும் மனதுக்குள் பாதுகாப்பாக இருக்க பொறிக்க வேண்டும். அதன் சுவை வேட்டை விலங்குகளுக்கு மிகவும் பிடித்தமானது. ஆனால் அதை வேட்டையாடுவது எளிது அல்ல. புலி போன்ற வேட்டை விலங்கு அதன் சுவைக்கு மயங்கி அந்த வாசனையை நுகர்ந்தபடி காட்டின் குறிப்பிட்ட பகுதியில் அலைந்து கொண்டே இருக்கும். புலியால் எளிதில் அறுபதாங்கோழியை பிடிக்க முடியாது. அதே நேரம் அதன் வாசனையை விட்டு விலகவும் முடியாது. எந்நேரமும் புதருக்குள் பதுங்கி கிடந்தே நகர்ந்து கொண்டு கிடக்கும். தன்னை கடக்கும் போது மான் கூட்டத்தை கண்டு புலி அமைதியாக இருக்கிறது என்றால் அங்கு அறுபதாங்கோழி இருக்கிறது என அர்த்தம். புலியின் மயக்க செவிலியில் வழியே அது அறுபதாங்கோழி இருப்பதை காடு அறிந்தவர்கள் அறியாதவர்கள். நான்காம் நாள் அதிகாலை தென்புற காட்டுக்குள் சரசரவென கீழ் இறங்கினார்கள் பாரி. உடன் வீரர்கள் சிலரும் சென்று கொண்டிருந்தனர். புலியின் நடமாட்டம் பற்றிய தகவல் வந்திருக்கலாம். எனவே அறுபதாங்கோழி இருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. நாமே செல்வோம் என முடிவெடுத்துப்பார் போய்க் கொண்டிருக்கின்றான் என்ற மற்றவர்கள் நினைத்தனர். சிற்றோடியை தாண்டி சிறிது தொலைவில் செழிந்து வளர்ந்த கடம் மரத்தின் முன் நின்றான் பாரி. குறி சொல்லும் வேலன் பூசாரி முன்னரே அங்கு வந்திருந்தார். வீரருக்கு அப்போதுதான் புரிந்தது. சற்று தொலைவில் நின்று முருகனை நோக்கி கை தொடுத்து வந்தான். நாம் தமிழ் நிலத்தில் எஞ்சியிருக்கும் மலை மக்களின் அரசுகள் 22 மட்டுமே. அவருள் முதன்மையாக அறிவது பரம்பாடு.
பரம்பு நாடு, அதன் தலைவர் பாரி. இந்த நாட்டை பற்றி மூவேந்தருக்கும் சமவெளியில் வாழும் மக்களுக்கு இதுவரை தெரிந்த உண்மை பாணர் பலரால் சொல்லப்பட்டவையே. தமது வறிய நிலையை போக்க வரும் பாணர் பாரியின் அள்ளித்தரும் வள்ளல் தன்மையை மீண்டும் மீண்டும் பாடினர். ஆனால் வேல்களின் பரம்பு நாடு எத்தகைய வனத்தை கொண்டுள்ளது? அந்த மக்கள் தமது வாழ்வில் எப்படி அமைந்து கொண்டனர்? பாரி நடத்தும் ஆட்சியின் தனித்துவம் என்ன என்று எதுவும் வெளி உலகத்தில் இருப்பவர்களுக்கு தெரியாது. மலை மக்கள் ஒருவன் ஆளுகிறான், இல்லாதவர்கள் போனால் இல்லை என சொல்லாமல் அள்ளி தருகிறான் என்றுதான் நினைத்தார்கள். முதன்முறையாக வயிற்றுப்பாட்டுக்காக அல்லாமல் பாரியின் அவனது பரம்பு நாட்டை அளந்து பார்க்க வேண்டும் என்று முடிவோடு ஒருத்தர் வந்திருக்கிறார். வெளி உலகத்தின் கண்ணெடுத்து இந்த நாட்டை இப்பொழுது பார்க்கிறது. இவர்களின் காட்டின் பழமையாக மைந்தனார்கள் தான். ஆனால் காலமாற்றத்தின் கரங்கள் இருக்க பற்றியுள்ளனர். இந்த மண்ணில் இருந்து அளிக்கப்பட்ட எத்தனையோ குலங்களும் கண்ணீர்களும் இரத்தக்களும் இவர்களில் உருமாற்றியபடி இருக்கின்றன. 10 ஆண்டுகளாக இந்த குலத்தின் தலைவனாக இருக்கிறார் வேல்பாரி. வேலிருக்கிற வீரனின் ஒருவனின் எரியும் ஈட்டியை கண்டு வேந்தனே ஆனாலும் விலகி நிற்கும் மனநிலையை உருவாக்கிய மாவீரன் வேல்பாரி. நாடு என்பது அரசும் அரச நித்தியம்தான் என விதி செய்பவர்களுக்காக மத்தியில் நாடு என்பது அரசற்ற மக்களின் ஆதிநிலம் என நிலைநிறுத்தி உள்ளான். இந்த நிலத்தின் நடந்து வரும் கபிலருக்கு கண்ணில் படுபவை எல்லாம் ஆச்சரியமே உண்டு. பண்ணின் அதிகாரம் உயிர் பெற்றதா இடத்தில் அன்பு மட்டுமே தலைத்திருக்கும். ஆசை, கோபம், சோகம் எல்லாமே அன்புமயமாக நிகழும். ஒரு உலகின் நிகழ்வை கனவில் கூட காண முடியாதே. நிஜத்தில் என்ன செய்வார் கபிலர்? நிலை குலைந்து போனார். கபிலரின் கண்களில் முதலில் பட்டது பரம்பின் தலைநகரமாக எவ்வூரில் வேட்டூரில் இருந்து நடந்து வரும் நீலன் சொன்னான். பாம்பு சத்தன்தான் எவ்வூரிலுக்கு வடிவம் கொடுத்தவன் என்று. பாம்பு சத்தனா அது யார் என்று கேட்டார் கபிலர். பாம்புக்கு வீடு கட்டும் தச்சன் யார் என திரும்பி கேட்டான் நீலன். கரையான் என்றார் கபிலர். கரையான் கட்டியுள்ள புற்றை போல ஆதுமலையின் நடுவில் உள்ள கரும்புகள் பாறையை சுற்றி பாறையோடு பாறையாக சற்றே குடைந்து முன்னால் புற்று மண்ணால் சுவரெடுத்து மரசட்டங்களால் வடிவமைக்கப்பட்ட வீடுகளை கொண்டது எவ்வூரில் கார்காலத்தில் மழை கொட்டி தீர்க்கும். எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் உச்சியில் இருந்து கீழ் நோக்கி பாய்ந்தோடும் நீர் சிறு துளி கூட தேங்கி நிற்காது. கோடையில் கொடுங்காடு தீ பரவினாலும் உள்ளுக்குள் ஏறாது. சுட்டமண் மலைக்கு உறுதியானது, நெருப்பை உள்வாங்கும். ஆனால் அனல் தாங்காமல் இலகி உருகும். புற்றுமண் நெருப்பை ஒட்டவிடாது, விலகி கொடுக்கும்.
விலக்கி கொடுக்கும் நீரும் நெருப்பும் ஒன்றும் சேர்ந்து விட முடியாது தான் ஒரு கட்டுமானம் இவற்றில் மிக வியக்க வைப்பது. எவ்வி கட்டியுள்ள அரண்மனை அதே நேரில் பார்த்தால்தான் உமக்கு புரியும் என்றார் நீலன். எவ்வூரியை காணும் வரை இதன் வடிவில் கபிலருக்கு பிடிபடவில்லை. உண்மையில் ஆச்சரியம் நிரம்பிய கட்டுமானம்தான் இது. இன்னும் அரண்மனை பார்க்கவில்லை. அதை பற்றி ஒற்றை வரியில் முடித்து கொண்டான் நீலன். பார்த்தவன் வியப்பு பார்க்காதவன் மீதே படுகிறது. அவருக்கு அரண்மனையை பார்க்க ஆசைதான். ஆனால் இந்த ஊரில் எந்த தெருவுக்கு போனாலும் ஆச்சரியத்தின் வழியாக தான் கடக்க வேண்டி இருக்கிறது. இது மாதிரி ஸ்டோரி கேட்கணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.